2 மணி நம்ம செங்கோட்டை எக்ஸ்பிரஸுங்க. கரெக்டாக ஈரோடுலேருந்து 2:10க்கு எடுக்கிறாங்க செங்கோட்டை வரைக்கும் போகிற வண்டி. கரூர் வழியாக போவோங்க. கரூருக்கு இதை விட்டால் வண்டி வந்து 4:30 மணிக்கு தான். கரெக்டாக ஈரோட்டிலேருந்து கிளம்புதுங்க வண்டி. 2:10க்கு ஆட்டோமேட்டிக்காக வண்டி கிளம்பிடுச்சுங்க. கொஞ்சம் பேசஞ்சருங்க, எல்லா ஸ்டாப்லேயும் நின்றுட்டு தான் போவோம். எல்லாமே ட்ராக்கு சூப்பராக ட்ராக் வேலை பார்க்குறாங்க. அதுவும் இல்லாமல் ஈரோடு கரூர் செம்ம வெயிலுங்க. ஆனால் ஆனால் பறக்குது. கரெக்டாக செங்கோட்டை எக்ஸ்பிரஸுங்க. செங்கோட்டை வரைக்கும் இன்றைக்கி போகலைங்க, முன்னாடியே நின்றோம் திருநெல்வேலி வரி. நம்ம ஈரோட்டிலேருந்து லோக்கல் போகிறவங்க இந்த ட்ரெயினை யூஸ் பண்ணிக்கலாங்க. Erode to Sengottai. இந்த ஒரு ட்ரெயின் மட்டும் தாங்க செங்கோட்டைக்கு போகிறது கரூர் வழியாக. இல்லை பாவத்தை எல்லாம் வெயிலில் படாத பாடு படுறாங்க. சரியான வெயிலுங்க. இந்த ட்ரெயின் வெறும் 1 hour தாங்க கரூர் போக. கரெக்டாக 3 மணிக்கு கரூர் போயிடும். அதில் பாருங்க, செங்கோட்டை எக்ஸ்பிரஸ் நல்லா காட்டு வேக போகுது. பரவாயில்லங்க, கொடுமுடி மட்டும்தான் நிற்கும்னு நினைக்கிறேன். செம்ம ஸ்பீடு வண்டி. பரவாயில்லங்க, நம்ம வழியில் இந்த மாதிரி ட்ரெயின் விட்டது பரவாயில்ல. ஏன்னா வந்து 12 மணி விட்டு அதுக்கப்புறம் கரூர் ட்ரெயினே கிடையாதுங்க. அடுத்து 4 மணி தான் இந்த ட்ரெயின் வந்தனால இப்போ 2 மணிக்கு கரூருக்கு இருக்குது. திண்டுக்கலுக்கு, மதுரைக்கு, திருநெல்வேலிக்கு இருக்குது. இங்கே அருமையான ஒரு ட்ரெயின். அது நல்லா ரன்னிங்க, செம்ம ஸ்பீடு ட்ரெயின். வணக்கம் மக்கள், பாசூர்லேயே வண்டி நிற்கலை பாருங்க.
இந்த ட்ரெயின் யாருமே ஏறிடாதீங்க மக்களே. சாவடிப்பாளையம், பாசூர் ரெண்டு ஸ்டாப்புக்கு ஏறாதீங்க. வண்டி நிற்கலைங்க, பறக்குது வண்டி. எக்ஸ்பிரஸ்னால காட்டு வேகம் போதுங்க வண்டி. எல்லா நண்பர்களும் சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. அருமையான ஸ்பீடுங்க செங்கோட்டை எக்ஸ்பிரஸ்ஸு. வண்டி தாறு மாறுங்க, அருமையான வண்டி. மதுரை, திருநெல்வேலி, திண்டுக்கல் போக சூப்பர் வண்டிங்க இந்த வண்டி. கரூருக்கெல்லாம் அல்டிமேட்டான வண்டி. கரெக்டாக Erode லேருந்து கிளம்பி வண்டி எங்கேயுமே நிற்கலைங்க. அடுத்து கொடுமுடி தான். கரெக்டாக 12:45ங்க. சரி 2:45ங்க. ஒரு 5 நிமிஷம் தாங்க வண்டி லேட்டு. கரெக்டாக 2:45க்கு கொடுமுடி. பாசூரும் நிற்கலைங்க, சாவடிப்பாளையம் நிற்கலை, ஊஞ்சலூரும் நிற்கலை. கொடுமுடி அப்புறம் வந்து புகழூருங்க. இது 2 ஸ்டாப்புமே நிற்கும். நெக்ஸ்ட்டு கரூர் தான். மகுடேஸ்வரர் கோயிலுக்கு வரவங்களாம் இதில் போகலாங்க. ஜங்ஷன் விட்டு இறங்கி ரைட் எடுத்து லெஃப்ட் எடுத்தால் கோயிலுங்க. கொடுமுடி போய் காவேரி ஆறில் தண்ணி இருக்குமான்னு தெரிலங்க. தண்ணி இருந்தால் போய் குளிச்சுட்டு. பஸ்ஸு பாருங்கள் எவ்வளோ அழகாக போகுது, மஞ்சள் கலர் பஸ்ஸு.
எப்பா செம்ம வெயிலுங்க, சரியான வெயில். கரெக்டாக மணி 2:45ங்க. 2:50க்கு வந்து கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் வந்து 2:30க்கே வந்துடுங்க, இல்லாட்டி 2:20க்கெல்லாம் வந்துடுங்க, கரெக்டாக இருக்கும். கொட்டமுட்டி ஜல்லி கொட்டி வச்சுருக்காங்க ட்ராக்குக்கு. கரெக்டாக 2:55 புகழூருங்க வண்டி. வெறும் ரெண்டே ஸ்டாப் தான் நின்றுச்சு. விடுபடி புகழூர் கரூர். 2:57. நீங்கள் வந்து 2:40க்கெல்லாம் வந்துடுங்க. ஒரு ஒரு டைம் நாள் வேகமாக வந்துடும் வண்டி. புகழூர் ஸ்டாப்புங்க, அவ்வளோதான். இனி எங்கேயுமே நிற்காதுங்க. நான் டேரெக்டாக கரூர் தான். புகழூர் ஆப்போசிட்டில் ஏதோ கூட்ஸு நிற்குதுன்னு நினைக்கிறேங்க. இல்லாட்டி இன்ஜின் மட்டும் நிற்கும். இன்ஜின் மட்டும் சும்மா நிற்குதுங்க. சும்மா ஒரு 30 செகண்ட் நிற்குங்க, உடனே எடுத்துருவாங்க வண்டி. ரொம்ப நேரம் நிற்காது. செம்மையாக இருக்கு பாருங்க வியூ.
ஹாய் மக்களே வணக்கங்க. கரெக்டாக 3:10க்கு தாங்க வந்துச்சு. ஒரு 10 நிமிஷம் வண்டி லேட்டு. கரெக்டாக 3:10 கரூர் என்ட்ரி ஆயிடுச்சுங்க. சரியான வெயில் பாருங்கள், கொளுத்தி அடிக்குது. அவ்வளோதான், செம்ம வெயில், சரியான வெயில். வண்டியில் போகிறக்குள்ள செத்துருவானுங்க. வெயில் வந்தாலே கரூர் மக்கள் நாங்கள்லாம் அவ்வளோதாங்க, வெயிலில் படாத பாடுபடணும். பழகிருங்க, இன்னும் ஒரு 10 நாள் போச்சுன்னா அப்படியே பழகிரும். செங்கோட்டை இந்த வண்டி போகலைங்க, அது ஏதோ பிற ப்ராப்ளம் போல். அதுக்கு முன்னாடியே நின்றோம். திருநெல்வேலிக்கு அடுத்த நெக்ஸ்ட்டு ஸ்டாப்பில் நின்றோம். அதனால் நல்லா செக் பண்ணிட்டு செங்கோட்டை போகிற ட்ரெயினாக மாறிக்குங்க. இந்த ட்ரெயினில் எப்பயுமே செங்கோட்டை போகணுன்னா வந்து கேட்டு பாருங்கள், அவங்க சொல்லுவாங்க போகுமா போகாதான்னு. ப்ளீஸ் கரூருங்க, கரூர் வெங்கமேடு வண்டி. அந்த பாலக்காடு 2 மணிக்கு அந்த பாலக்காடு எக்ஸ்பிரஸ் கிராசிங் ஒரு 5 நிமிஷம் விழுந்துருச்சு. அப்புறம் ட்ரெயின் ஒரு 5 நிமிஷம் லேட்டு. மொத்தம் 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. 10 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு. 1 மணி நேரங்க கரெக்டாக ஈரோட்டிலேருந்து கரூருக்கு 1 மணி நேரம். 56 கிலோமீட்டர். டிக்கெட் சார்ஜு 45 ரூபாங்க, அவ்வளோதான், கம்மி தான். ஜம்முன்னு வந்துடலாம். எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இதாங்க வெங்கமேடு பாலங்க. வந்தாச்சு வந்தாச்சுப்பா. நம்ம ஊருக்கு வர்றதாங்க நம்ம தனி கெத்து. சொந்த ஊரில் இருக்கிற சந்தோஷம் எங்கேயுமே இருக்காது. மக்களே பிளாட்ஃபாரம் 3ல் போதுங்க வண்டி. 1ல் விட்டு அப்படியே இறங்கி ஓடிடலாம் பார்த்தா 3ல் விட்றாங்க. Welcome to கரூருங்க. பாருங்க மணி 3:30 ஆயிடுச்சுங்க. Thank you நண்பர்களே.